கட்டும் எல்லாம் இருக்குல்லக்கா, அது மென்ஷன் பண்ணல.
அதுதான்ப்பா இது கலைஞரின்
கலைஞரின் கனவு இல்லம் அது.
நமக்கு சப்ஜெக்ட் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான்
இப்ப இது எங்களுக்கு இதையும் சேருங்கக்கா, இதையும் சேருங்க.
அது வந்து நம்மளா சேர்க்க முடியாதுல்லப்பா.
சரிங்கக்கா, ஏன் சேர்க்க முடியாதுங்க சார்?
சார் நீங்க விளக்கம் சொல்லுங்க. அதுக்கு ஊராட்சியில இருந்து என்ன பொருள் கொடுக்குறாங்களோ அதை மட்டும் தான் நம்ம சப்ஜெக்ட்.
இப்போ அது பொருள் கொடுத்தா சேர்க்க முடியும். அவங்க சப்ஜெக்ட் என்ன கொடுக்குறாங்களோ அவங்க சேர்க்க.
அப்ப இது பாரத பிரதமரின் கனவு, இது இப்ப வீடு கட்டுவதில் கிடையாது, அது வரல,
அது வரல, அது அது வரல,
கரூர் மாவட்டத்துக்கு வரலீங்களா சார்?
கரூர் மாவட்டத்துக்கு வரல, எங்கேயுமே
எங்கேயுமே கிடையாது.
கலைஞரின் கனவு இல்லைங்கிறது
கிடையாது,
தமிழ்நாட்டுல
மட்டும்தான்.
கலைஞர் கனவு இல்லாமல்
செயல்பாட்டுல இல்ல.
தமிழ்நாட்டிலே கிடையாதுங்களா? இல்ல கிருஷ்ணாபுரத்துல கள்ளப்பள்ளி பஞ்சாயத்துக்கு மட்டும் இல்லைங்களா? ஏன் சார் கேளுங்க சார், அப்படியே கேளுங்க, அப்படியே லைன்ல போடுங்க, லவுட் ஸ்பீக்கர்ல போடும், எல்லாம் கேட்கட்டும், கேளுங்க.
கேட்கற சார்.
கலைஞரின் கனவு இல்ல மட்டும்தான் இருக்கா, இல்ல பாரத பிரதமர் வீடு கொடுக்குறாரு எல்லாத்துக்கும் தெரியுங்களா? பாரத பிரதமர் வீடு கொடுக்குறாருங்களா?
பாரத பிரதமர் யாருமா?
நரேந்திர மோடி அவர் வந்துட்டு ஏழை மக்களுக்காக வந்து என்னென்ன செஞ்சுட்டு இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் வந்து வீடு கொடுக்குறாரு. அதுல யார் யாரெல்லாம் இங்க வீடு கட்டியிருக்கீங்க, பயன் அடைஞ்சிருக்கீங்க? இங்க யாராவது இருந்தா கை தூக்குங்க. யாருக்குமே கொடுக்கல. உங்களுக்கு இது தெரியுங்களா? பஞ்சாயத்து மூலியமா அதை தரணும். அது கொடுத்தாங்களா? கேளுங்க சார், கேளுங்க. அப்படியே நீங்களே கேளுங்க, மக கேளுங்க. நீங்க நீங்க தான் கேள்வி கேட்கணும். எனக்கு வீடு இல்லாதவங்க வீடு கேளுங்க.
ஆ முதல் இருக்காங்க.
ஆஹ்
ஆ பாரத பிரதமர் வீட்டு தெரியுங்களா?
அப்படியே இருங்க, இருங்க, அமைதியா இருங்க, இருங்க.
ஆ
பேனா வாங்குங்க, அப்படியே கையெழுத்து வாங்க.
ஆமாம், கொண்டாடப்பட்டது. இல்லை, அது வருது. பாரத பிரதமருக்கு வீடு வருங்களா? அதில் அதெல்லாம் வரல. தனி தனியாக பாரத பிரதமருக்கு வீடு இருக்குதா கேட்குறாங்க இங்கே. மோடி. ஆமாம், அதெல்லாம் இல்லையா? அதெல்லாம் இல்லைங்க.
அதெல்லாம் இல்லை, கிடையாது.
கிடையாது, கிருஷ்ணா கிடையாதுங்களா சார்?
சரி, இப்போ பாரத பொதுவாகவே வந்துட்டு தமிழ்நாட்டிலே வந்துட்டு பாரத பிரதமர் வீடு கட்டுற திட்டத்துல வந்துட்டு பாரத பிரதமர் மோடி, நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்காக ஒதுக்கி கொடுக்குறாங்க.
பொதுவாகவே இல்ல.
அது வந்து இல்லைன்னு சொல்லி நம்ம அதிகாரி அவர்களே சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
ஆமாம்,
ஜல்ஜீவன் திட்டம் எல்லா இடத்துலயும் சேர்ந்துச்சானே, போய் சேர்ந்துட்டீங்களா?
இந்த இருங்க, பேசிட்டு இருக்காங்க.
இல்லை இப்போ பிஎம்ஐ வீடு உண்டா இல்லையா? இப்போ உண்டா? ஆ
ஆமா, பிஎம்ஏ வீடு தான்
ஆ
இந்த பேஜை விட்டுருங்க, இருக்கு சாருங்கள்ட்ட வாங்கிக்கலாம்.
ஆமாம், ஆ சீனாட்டி படி தான் வரும்.
மீதி அந்த பக்கம் வாங்க. ஆ அங்கிட்டு
ஆ சீனாட்டி படி தான் வருங்க.
சீனியாரிட்டி படி. சரிங்க மேடம். மேடம், நம்ம பஞ்சாயத்துல வந்துட்டு பாரத பிரதமர் வீடு கட்டுறதுல வந்துட்டு எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் வந்துட்டு இன்னும் வராமல் இருக்குது, அந்த டீட்டெயில்ஸ் கொடுங்க. சீனியாரிட்டி படிங்கிறீங்க சார், எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர்கிட்ட வாங்கியிருக்கீங்க,
கபோர்டில் ரேகப்பட்டி இருக்கு.
அப்படியே அதை சொல்லுங்க. நீங்க மத்திய அரசு ஏகப்பட்டது வந்துட்டு ஸ்கீம் வந்துட்டு ஏழை மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு உங்களுக்கு வந்து வந்து சேர்றதே கிடையாது. இதெல்லாம் யாரு கேக்குறீங்க? கேக்குறீங்களா? நீங்க கேளுங்க. நீங்க கேட்டீங்கன்னா தான் கிடைக்கும். கேட்காம ஒண்ணுமே உங்களுக்கு கிடைக்காது. கேளுங்க, எவ்வளவு பேர் நீங்க வந்துட்டு வீடு இல்லாம இருக்கிறீங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்க இருந்து உங்களோட நலனுக்காக அங்க கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. அவருக்கே வீடு இல்ல, அவரு ஓர குடிசையில இருக்கிறார். உங்களுக்கு வந்துட்டு நீங்க காங்கிரீட் வீட்டுல இருக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுக்காக அவர் கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. நீங்க கேளுங்க மக்களே, நீங்க தான் கேட்கணும். இதெல்லாம் என்னைக்காவது ஒரு கிராம சபை கூட்டத்தை நீங்க கேட்டிருக்கீங்களா? வர்றீங்க, கையெழுத்து போடுறீங்க, போயிடுறீங்க. யாராவது ஒருத்தர் கேட்டிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க. நீங்களே கேளுங்க, எத்தனை பேர்த்துக்கு கொடுத்துருக்கீங்க நீங்களே கேளுங்க சார். எத்தனை பேரு சார் எங்க கள்ளப்பள்ளி பஞ்சாயத்துல இருந்து எத்தனை பேரு வந்துட்டு பாரத பிரதமர் வீடு கட்டு இல்லத்துக்கு வந்துட்டு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க? நீங்க எத்தனை பேத்துக்கு இதை தெரிவிச்சிருக்கீங்க? இத்தனை இருக்குன்ட்டு எங்களுக்கு தகவலை கொடுங்க சார்.